பிரபஞ்ச பேராற்றல் சக்திக்கும் எனது குலதெய்வத்திற்கும் பழனி முருகனுக்கும் என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய வாஸ்து குருமார்கள் மற்றும் ஜோதிட குருமார்களின் நல்ல ஆசியோடு இந்த வீடியோவை சமர்ப்பிக்கிறேன். இந்த வீடியோவில் அதிஷ்டம் அப்படின்னா என்ன, உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடத்திலே இருக்கிறது, அதை நாம் எப்படி செயல்படுத்துவது அப்படின்றத பத்தி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதிஷ்டம். இப்போ அதிஷ்டம்னு உடனே எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி ஒன்று வரும். இப்போ அதிர்ஷ்டத்தை பத்தி பேச போறாங்க, லாட்டரி டிக்கெட்ல பணம் விழ போகுது, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது ஒரு வழிகளில் அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு எதிர்பார்ப்புலையுமே வந்து நாம் வந்து இந்த வீடியோவை கொஞ்சம் உற்று நோக்குவோம். இதுல அதிர்ஷ்டம் அந்த ஜாதகருக்கு எந்த கிரகம் தருகிறதுன்னு முதல்ல பார்க்கணும், சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு ஜாதக கட்டம் போடுறேன் பாருங்க. ஓகே, ஒரு ஜாதக கட்டம் போட்டேன். இப்போ அதிர்ஷ்டம் ஒரு ஜாதகருக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா, முதல்ல நான் வழக்கம் போல மேஷ லக்னம், எப்பவுமே மேஷ லக்னம் காலபுருஷ தத்துவத்துக்கு முதல் லக்னம், அதை தான் எடுப்போம். அதிர்ஷ்டம் எங்கெங்கே இருக்கிறது அப்படின்னா, அதிர்ஷ்டம் மொத்தம் ரெண்டு இடத்துல இருக்கும். ஒன்று அஞ்சாவது இடம், இன்னொன்று ஒன்பதாவது இடம். இந்த ரெண்டு இடங்கள்ல தான் அதிர்ஷ்டம் அப்படின்ற விஷயம் இருக்கு, சரிங்களா? இதுல இந்த அஞ்சாவது இடத்து அதிபதி சூரியன், இந்த ஒன்பதாம் இடத்து அதிபதி குரு. இவர்கள் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கிறாங்க, இவங்க கூட சேர்ந்திருக்கக்கூடிய கிரகம் எப்படி இருக்கிறது, நல்ல நிலையிலே இருக்கிறதா கெட்டு விட்டதா அப்படின்னு பார்த்து அந்த கிரகத்தை நீங்க கெட்டியா புடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க ஒரு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் ஒரு கிரகம் எக்ஸாம்பிளுக்கு வச்சுங்களேன், இப்ப சூரியனை எடுத்துக்கிட்டீங்க. இப்ப சூரியன் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிரகம் அப்படின்னா அவர் எல்லா நேரத்திலையும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிரகமானு கேட்டா இல்லை அப்படின்றதுதான் உண்மை. ஏன் அப்படின்னா இப்ப சூரியன் உங்க ஜாதகத்துல நல்லா தான் இருக்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவரால் வந்து நீங்க அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கணும்ன்றது உங்களுக்கு விதிக்கப்பட்ட விதின்னு வச்சுக்கிட்டா கூட எல்லா நேரத்திலையும் அவர் நல்லது பண்ண மாட்டார்.
ஏன்னா இவருக்கு ஆனவங்க ஆகாதவங்கன்னு இருப்பாங்க இல்லையா? இப்ப நம்மளே இருக்கிறோம், நமக்கே நம்ம ஏரியாவில் ஆனவங்களும் இருப்பாங்க ஆகாதவங்களும் இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி ஜாதக கட்டத்திலையும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் நட்பு பகை இல்லையா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ இதுல சூரியன் இருக்கார் அப்படின்னா இவருக்கு சுக்கிரன் கூட ஆகாது, சுக்கிரன் கூட ஆகாது இல்லையா? இப்ப இந்த சுக்கிரன் கூட ஆகாது அப்படின்னா இந்த சுக்கிரன் திசை நடக்கும் போதோ புத்தி நடக்கும் போதோ சூரியனால ஏதாவது பண்ண முடியுமா? இல்ல சூரியன் புத்தி நடக்கும் போதோ திசை நடக்கும் போதோ சுக்கிரனால ஏதாவது பண்ண முடியுமா? பண்ண முடியாது இல்லையா? சோ அந்த மாதிரி உங்கள் ஜாதக கட்டத்துல அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிரகம் என்ன அப்படின்றத உங்க ஜாதக கட்டத்தை ஆய்வு பண்ணா மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். எடுத்த உடனே வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை எனக்கு சூப்பரா இருக்கும், திங்கட்கிழமை எனக்கு சூப்பரா இருக்கும், வியாழக்கிழமை குரு பகவான் எனக்கு சூப்பரா இருப்பாரு, அப்படி எல்லாம் கிடையாது. புரியுதுங்களா? அது சனிக்கிழமையா இருக்கலாம், செவ்வாய்க்கிழமையா இருக்கலாம், ஞாயிற்றுக்கிழமையா இருக்கலாம், தெரியாது. உங்களுடைய ஜாதக தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நாம அதுக்கேற்ற மாதிரியான ஒரு கிரகத்தை எடுத்து அதனுடைய ஓரை எடுக்கணும், அதனுடைய உள் ஓரை எடுக்கணும். சரியா? ஓரை கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஓரை சாஸ்திரம், ஓரை சாஸ்திரம் இதை கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? இந்த ஓரை சாஸ்திரத்துல உங்களுக்கான நல்லது பண்ணக்கூடிய கிரகம் எது அப்படின்னு சொல்லி முதல்ல பார்த்து கண்டுபிடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த ஓரை சாஸ்திரத்துல இருக்கக்கூடிய நேரத்தை எடுத்துக்கிட்டு அதுல உள் ஓரைகள்னு இருக்கு. சரிங்களா? அது எந்த ஒரு ஓரை நூல்கள்லயும் இல்லை, நீங்க ஆன்லைன்ல கூட செக் பண்ணி பாருங்க. சரிங்களா? சோ அந்த உள் ஓரை நேரம் எதுன்னு சொல்லி சரியா கணிக்கணும். அது சரியா கணிச்சு அந்த நேரங்கள்ல நீங்க தொடர்ந்து உங்களுடைய புது புது முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது அதிர்ஷ்டமாக அமையும். லாட்ரி விழுறது மட்டும்தான் அதிர்ஷ்டம்னு நினைச்சீங்கன்னா அது உங்க தப்பு. நான் லாட்டரியை பத்தி பேசவே இல்லை. செய்யக்கூடிய செயல்கள் அதிர்ஷ்டமாக அமைவது. ஒரு பத்திரப்பதிவு பண்றீங்க, ஒரு வீடு வாங்குறீங்க, நிலம் வாங்குறீங்க, அந்த நேரத்தை குறித்து அந்த நேரத்துல பண்றீங்க, உங்களுக்கு வெற்றி. ஒரு புது தொழிலை தொடங்குறீங்க, அந்த நேரத்துல அந்த ஓரை வர்ற மாதிரி ஏற்கனவே போன வீடியோல போட்ட மாதிரி முகூர்த்த நேரம் குறிச்சு அந்த நேரமும் இந்த ஓரை நேரமும் சரியா வந்து அமைஞ்சதாலும் அதுவும் வெற்றி. சரிங்களா? ஒரு பொண்ணு பார்க்க போறீங்க, ரொம்ப நாளா கல்யாணம் ஆகல, இந்த நேரத்தை பார்த்துட்டு ஒரு பொண்ணு பார்க்க போறீங்க, அந்த நேரம் வெற்றி.
சரிங்களா? ஒருத்தர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ரெக்வஸ்ட் பண்றதுக்கு போறீங்க, அது இந்த நேரம் பார்த்து போறீங்க, அந்த விஷயம் வெற்றி. இதுதான் வந்து அதிர்ஷ்டம். சரிங்களா? ஸோ அதிர்ஷ்டம் அப்படின்றது உங்க ஜாதகத்துல எந்த பாவங்கள் இருக்கிறது, அதுல நின்ற பாவங்கள் என்ன, நின்ற கிரகம் என்ன, அந்த கிரகத்தினுடைய டிஎன்ஏ நட்சத்திரங்களில் எத்தனை கிரகம் இருக்கிறது, நட்சத்திரங்களில் எத்தனை கிரகம் இருக்கிறது, இதெல்லாம் பார்த்து ஒவ்வொரு தசா புத்திக்கும் இந்த அதிர்ஷ்ட கிரகம் அப்படின்றது மாறும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். உங்களை அடுத்த ஒரு நல்ல கண்டென்ட்ல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.